வணக்கம். திருப்பாவை ஆண்டாள் அருளியது இருபத்தி ஒன்பதாவது பாடல். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடையே போற்றும் பொருள்களாய் பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமற் போகாது எற்றை பறைகொள்வான் இன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உன்னோடு உற்றோமையாவோம் உமக்கே நாம் ஆசைவோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோ ரம்பாவாய். மனிதன் அடிப்படையில் மிருகம், அல்லது இந்த காலகட்டத்தை பார்த்தா மிருகங்கள் பண்றதை விட மனுஷன் பண்றதுதான் ரொம்ப கேவலமா இருக்கு. ஆகவே அடிப்படையிலே மிருகத்தனமான கேவலமான வக்கரமான மனதோடு இருக்கிறோம், அல்லது திடீரென்று நம்முடைய மனது அப்படி ஆகிவிடுகிறது. இதை மாத்துறதுங்கிறது நம்ம முயற்சியால முடியுமான்னா சில பேர் முடியுமாங்க, சில பேர் இறைவனுடைய கருணை வேணுமாங்க. ஆண்டாள் இறைவனுடைய கருணையை கேட்கிறாங்க. ஆண்டாள் மானுட பிறவியாக பிறந்தாலும் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பெரியாழ்வார் தோட்டத்திலே கண்டெடுக்கப்பட்ட பெண் குழந்தையாக இருந்தாலும் வழக்கமான முறையில பிறந்து வளர்ந்த குழந்தை அல்ல ஆண்டாள், குழந்தையாகவே கண்டெடுக்கப்பட்டாள். பூமாதேவியனோட அம்சம்ங்கிறாங்க. அப்படிப்பட்ட ஆண்டாளுக்கு கல்யாண வயசு வரும்போது பெரியாழ்வார் கேட்கிறார், யாரை கல்யாணம் பண்ணிக்கிற, எந்த மாதிரியான பையன்? பெரியாழ்வார் சும்மா கேட்டதும் அதிர்ந்து போயிட்டார். என்ன சொன்னார் ஆண்டாள்? ரங்கநாதரை தான் கல்யாணம் பண்ணிக்க வேண்டார், அதாவது பெருமாளை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். ஆம், வேற மாதிரி ஆசை வந்துச்சுன்னா வராது, வந்துச்சுன்னா மாத்த வேண்டியது யாரு? நாராயணன் தான். அந்த மாதிரி இன்றைய சூழலில் நமக்கும் தெரியுது. இப்ப நம்ம செய்தித்தாளை பார்க்குறோம், அப்படி பண்ணாங்க, நாலஞ்சு ஆண்கள் சேர்ந்து இப்படி பண்ணாங்க, இதெல்லாம் பண்ணுனா போலீஸ்கிட்ட மாட்டுவோம், ஜெயிலுக்கு போவோம்னு தெரியாமையா பண்றாங்க. உள்ளுக்குள்ள இருந்து ஒண்ணு தூண்டுது அவங்கள, அந்த காமத்தை, ஆசையை, காமம்னா ஆசை, மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். கண்ணபிரானே மாற்று. ஏன் மாற்றணும், ஏன் மாற்றணும் அப்படின்னு கேட்டா, சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்களாய். எல்லாமே ஃபேர் பிசினஸ் தான். சில பேர் சொல்லுவாங்க, கடவுள் என்னங்க வியாபாரியா, நான் இதை கொடுக்குறேன் நீ அதை கொடுன்னு சொல்றதுக்கு. ஆமா, அந்த பிசினஸ் ஃபேரா இருந்தா, நியாயமா இருந்தா ரைட்டு, அவ்வளவுதான். விடிய காலையில எந்திரிச்சு வந்து பச்சை தண்ணியில குளிச்சு நல்லா சுகமா தூங்குறத விட்டுட்டு டக்குன்னு எந்திரிச்சு பச்சை தண்ணியில குளிச்சு வெட வெட வெடன்னு உடம்பு நடுங்க உன்னுடைய கோயிலுக்கு வந்து உன்னை கும்பிடுறேன். எந்த ஒரு கஷ்டமும் அதற்கான பலனை ஓரளவுக்கு ஓரளவுக்காவது தரும், முழுசா தரலானா கூட. ஆகவே நாங்கள் எதுக்கு வந்தோம் கோயிலுக்கு? நீ எங்களுக்கு கருணை காட்ட வேணும். என்ன கருணை காட்டணும்? நாங்கள் என்ன நோட் அடிக்கிற உரிமையா கேட்குறோம்? இல்லை ரிசர்வ் பேங்கே எங்களுக்கு வேணும்னு கேட்குறோமா? என் பேரில் எழுதி வைன்னு கேட்குறோமா?
அதுக்கும் கேட்கறதுக்கு எங்களுக்கு ஒரு உரிமை இருக்கு. ரெண்டு உரிமை. ஒன்று, உடம்ப வருத்திக்கிட்டு கஷ்டப்பட்டு வர்றோம். சில பேர் ரொம்ப அறிவாளித்தனமா சொல்லுவாங்க, உடம்ப கஷ்டப்படுத்தணும்னு சாமி சொல்லலை. உடம்ப கஷ்டப்படுத்துறதும் படாது உங்க சௌரியம். படுத்துனீங்கன்னா அதற்கான பலனை கடவுள் கொடுப்பார். இல்லாமையா நடந்து சமயபுரத்துக்கு போறாங்க, முட்டி போட்டுக்கிட்டு ராமானுஜர் கீழே இருந்து திருப்பதி மலைக்கு மேலே போய் நடந்தார். ஆகவே குற்ற பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்த நீ, மாடு மேய்க்கிற குலத்துல பிறந்துட்ட நீ பெரிய ஆளு, ஆனா பிறந்தது இங்கதான். அம்பேத்கர் சராசரியான ஒரு குடும்பத்துல பிறந்தார், மிகப்பெரிய அறிவாளியாக ஆனார். நாங்க கடவுள் ஆக்குனார்னு சொல்லுவோம், நீங்க இல்லைன்னு சொல்றீங்களா? சரி. ஆனால் அம்பேத்கர் பெரிய ஆளு, அதுல சந்தேகம் இல்லை. சின்ன குடும்பத்துல பிறந்தாரு, அதுவும் சந்தேகம் இல்லை. அந்த மாதிரி கண்ணபிரானே சராசரியான மாடு மேய்க்கிற குட குலத்துல பிறந்தவனி, பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்த நீ, பெற்றம்னா ஆடு மாடு, மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்த நீ, அந்த தொழிலை செஞ்சு சாப்பிட்றோம், நியாயமான தொழில், நியாயமான வருமானம். குற்றேவல் எங்களை கொல்லாமற் போகாது. எங்களை நீ வந்து கருணை காட்டாம போயிடக்கூடாது. குற்றேவல்னா எங்களுக்கு, எங்களை நீ சேவகனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எங்க உன் டீம்ல எங்களை சேர்த்துக்கோ. ஆமா, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உண்டோனோடு உற்றோமே யாவோம் உமக்கேயாம் ஆட்செய்வோம். எத்தனை எத்தனை பிறவி எடுத்தாலும், ஏழு ஏழு பிறவினா எடுக்கிற பிறவி அப்படின்னு வச்சுக்கலாம், ஏழு பிறவின்னு வச்சுக்கலாம். உற்றோமே யாவோம் உனக்கேதாம் ஆட்செய்வோம். உனக்கு சொந்தக்காரங்களா இருப்போம், உன்னுடைய ஆளுகையில தான் இருப்போம். இந்த அரசியல்ல சொல்லுவாங்கல்ல, நிரந்தர முதலமைச்சர், நிரந்தர தலைவர். மனித வாழ்க்கையே நிரந்தரம் இல்லை. ஆனாலும் கேட்குற நம்மளையெல்லாம் அவங்க எவ்வளவு சாதாரணமாக நினைச்சு பேசுறாங்கன்னு பாருங்க. நிரந்தர முதலமைச்சர், நிரந்தர தலைவர் அப்படிமா. இங்கே எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பது அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம், நம்மளுக்கு கூடவா தெரியாது. ஆனாலும் சொல்றாங்க பாருங்க. இப்ப நம்மளையெல்லாம் எப்படி நினைச்சு வச்சிருக்காங்க. ஆனால் இங்கே என்ன வேண்டோம்னா, உன்னுடைய ஆளுகையிலேயே நாங்க இருக்கணும். நீ எங்களுக்கு உரியவனாக, எங்களுடைய தலைவனாக இருக்கிறியோ இல்லையோ, நான் உன்னுடைய தொண்டனாக இருப்பேன். அப்போ அதுக்கு பதிலாக என்ன? இப்போ கட்சியில் இத்தனை வேலை செஞ்சிருக்கேன், எனக்கு அந்த பதவி வேணும்னு கேட்குறாங்க. நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன், எனக்கு இந்த பதவி வேணும். அம்மாவே பையன்கிட்ட தானே கேட்குற, அவ்வளவு பால் கொடுத்தனே உனக்கு, நீ என்னை பார்க்க மாட்டியா? உடனே பையன், இந்த காலத்து பையன் கேட்குறான், லிட்டர் எவ்வளவு? தாய்ப்பாலுக்கு கணக்கு பார்த்தா தாலி மிஞ்சுமா என்கிறார் வைரமுத்து. ஆனால் கணக்கு என்னன்னா, இங்க எல்லாமே ஃபேர் பிசினஸ். அதனால என்ன கேட்குறாங்க ஆண்டாள் பக்தை மூலமா என்ன கேட்கிறா? மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். வெவ்வேறு ஆசை வரும், வராம இருக்காது. ஏன்? கண்ணபிரானுடைய எட்டு தேவியர், பாமா, ருக்மணி, காளிந்தி, நக்னஜித்தி, ஜாம்பவதி, மித்திரவிந்தை, லக்ஷ்மணி, பத்ரை, அவங்களுக்கெல்லாம் பசங்க எல்லாம் அடிச்சுக்கிட்டாங்களே நாட்டுக்கு. நீங்க கண்ணபிரானுடைய இறுதி காலகட்டத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா, சராசரி மனுஷன், ஒரு அப்பா என்னென்ன கஷ்டப்பட்டாரோ அதையெல்லாம் பட்டாரு. ஆமாங்க, எட்டு மனைவியர், எல்லாருக்கும் குழந்தை. எட்டு மனைவியருக்கும் தன்னுடைய வாரிசை ஆட்சிக்கு கொண்டு வரணும், மதுராவை ஆள வைக்கணும், துவாரகையை ஆள வைக்கணும்னு ஆசை. யார் மதுராவை உருவாக்கியது? கண்ணபிரான். யார் துவாரகையை உருவாக்கியது? கண்ணபிரான். ஆனால் அந்த எட்டு பேரும், ஆமா எட்டு பேரும் கண்ணபிரானை மதிக்காமல், கண்ணபிரானுடைய சொல்லை கேட்காமல் எதிர்த்து நின்று மதுராவின் உரிமைக்காக, துவாரகையின் உரிமைக்காக போராடினார்கள். பெரிய பிரச்சனையாயிருச்சு. அதனால தானே கண்ணபிரானுடைய குலமே கண்ணபிரானுடைய மறைவுக்கு பிறகு அழிந்து போயிடுச்சு. ஏன்னா அவனுடைய அவதார நோக்கம் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சிருச்சு. ஆகவே மனசுல என்ன வேணா அசிங்கமான எண்ணம் வரும், கேவலமான எண்ணம் வரும், வரதான் செய்யும். ஏன்னா மனம் ஒரு குரங்கு, மனம் ஒரு நமக்குள்ளேயே இருக்கிற எதிரி. ஆமா, அது நண்பனாகவும் இருக்கும், எதிரியாகவும் இருக்கும். நீங்க யார் சார் சொல்றீங்க? ஒய்ஃபை சொல்றீங்களா? அப்படி இல்லை. நம்முடைய மனதுங்கிறது எல்லா நேரத்திலையும் நண்பரும் அல்ல, பல நேரங்களில் எதிரி நம்மளை காலி பண்ணும். அப்போ அதை மாத்துறதுக்கு எங்களுக்கு சக்தி இல்லை. மனசை கட்டுப்படுத்துறதுங்கிறது எளிதா இல்லையே. அதனால தானே தியானம், யோகம், அந்த யோகம், இந்த யோகம், உளக்குவிப்பு. ஏன்? மனசுக்குள்ள அதுவாகவே மிருகம், மிருக இச்சை, மிருகத்தனமான ஆசை, அவனை பதவிக்காக கொல்லுவது, சொத்துக்காக தலையை வெட்டுவது என்றெல்லாம் நாம் பார்க்கிறோமே. பெண் ஆசைக்காக இப்படி பார்க்கிறோமே. அதை மனதில் மாற்றுவது யாரால் முடியும் என்றால் எம்பெருமான் நாராயணனால தான் முடியும் என்று ஆண்டாள் கேட்கிறாள். எங்களோட ஒரே ஆசை இதுதான், உன்னுடைய ஆளுகையில இருக்கணும், உனக்கு பக்தி பண்ணணும், உன்னுடைய பக்தனாக இருக்கணும், உன்னுடைய பக்தனாக இருக்கிறவங்களோட தான் எங்களுக்கு சம்பந்தம் வேணும், மற்றதெல்லாம் எங்களுக்கு வேணாம், தயவு செய்து பார்த்து செய். நியாயமான கோரிக்கை தானே. இப்ப மாதிரி ஒரே நாளில் பணக்காரன் ஆயிரும் நான் கேட்குறாங்க, ஒரே ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆயிடும் அப்படியா கேட்குறாங்க? இல்லையே. எங்களுக்கு நியாயமான கோரிக்கைகள் இருக்கின்றன, அது வேண்டும். மற்ற நம் காமங்கள், மற்ற ஆசைகளை எல்லாம் மாற்றி விடு, எங்களுக்கு உரிமை இருக்கு, என்னோட குலத்துல தானே நீ பிறந்த, என்ன இருந்தாலும் நீ எந்த குலத்தில் பிறந்தாயோ அந்த குலத்துக்கு ஒரு பிரியம் காட்டுவல்ல. மீன் ஒரு குளத்துல பிறகுது, அதே குளத்துல தான் நீந்திக்கிட்டு இருக்குது, வேற குளத்துக்கு போயிடுதா என்ன? இல்லையே. அந்த மாதிரிதான். எனவே கருணை காட்டு என்று ஆண்டாள் கேட்கிறாள். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.